வணக்கம், இது தேர்தல் திருவிழா. நாடாளுமன்ற தேர்தல் தேதி நெருங்கிட்ட நிலையில தமிழ்நாட்டோட அரசியல் களம் நாளுக்கு நாள் பரபரப்பா மாறிட்டே வருது. அரசியல் ரீதியான விமர்சனங்கள், பரப்புரைன்னு தமிழ்நாட்டுல நடந்த முக்கிய நிகழ்வுகளை இந்த தேர்தல் திருவிழா நிகழ்ச்சியில பார்க்கலாம். கிளிய வளர்த்து கிணத்துல போட்டாரு நாட்டாமன்னு சரத்குமார கிண்டல் பண்ணியிருக்காரு இந்திய ஜனநாயக புலிகள் கட்சியோட தலைவர் மன்சூர் அலிகான். குஷ்புவின் சர்ச்சை கருத்து, தேர்தல் கூட்டணி பற்றி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு இப்ப பார்க்கலாம்.
ஒரு பக்கம் அதிமுக கூட கூட்டணி பேசிக்கிட்டே இன்னொரு பக்கம் வேலூர்ல தன்னைத்தானே வேட்பாளரா அறிவிச்சுக்கிட்டு பிரச்சாரத்துல ஈடுபட்டுட்டு வராரு இந்திய ஜனநாயக புலிகள் கட்சியோட தலைவர் மன்சூர் அலிகான். இப்படி பரபரப்பான தன்னோட பணிகளுக்கு இடையே சென்னை நுங்கம்பாக்கத்துல உள்ள தன்னோட கட்சி அலுவலகத்துல செய்தியாளர்களை சந்திச்சாரு மன்சூர் அலிகான். அப்போ பேசின அவரு குஷ்புவோட கருத்துக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சாரு.
கற்கை நன்று கற்கை நன்று பிச்சை புகினும் கற்கை நன்று இல்லையா? அவங்க பிச்சை காசுன்னு சொல்லியிருக்காங்களா? தவறு. அப்படிலாம் சிரமப்படுத்தி பேசக்கூடாது தான். அவங்களுக்கு பிச்சைன்னு சொன்னது குஷ்பு பிராட்டியார் செய்தது தவறு. அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஏதோ ஒரு கொடுக்குறவன் கொடுக்குறான், வாங்குறவன் வாங்குறாங்க. இந்தா நீ கொடு, 10,000 கொடு, 15 லட்சம் கொடுக்க சொன்ன மாதிரி கொடுங்க.
அதிமுக கூட்டணியில சேர்ந்து எம்பி சீட்டை வாங்கிடுவேன்னு பொறாமையில சிலரு தன்னை பத்தி தவறான தகவல்களை வெளியிட்டு வரதா அவர் குற்றம் சாட்டினாரு.
எனக்கு ஒரு உறுப்பினர் சீட்டு கொடுத்து போட்டி போட வைக்கிறாங்கன்னா ஒன்று அவர்களால் அதை பொறுத்துக்க முடியல. இவனெல்லாம் எம்பி ஆகிறதா? இவன் போனார், அங்கே பரோட்டா போட்டார், இங்கே இட்லி போட்டார், சுட்டார். டேய் நீ போய் போராடி பாரு. நான் பேட்டன் ரைட்ஸ் கேட்கல. மக்களோட மக்களாக இந்த காரில் எத்தனையோ கொப்பளங்கள் வந்திருக்கு. பல முறை தெருவில் கொட்டு அடிக்கிற உக்கிற வெயிலில் நடந்து போயிருக்கேன். பல மக்களை சந்திச்சிருக்கேன். இவனுக்கெல்லாம் ஏன்டா சீட்டு கொடுக்குற கொடுக்காதன்னு அவங்க ஏதோ பண்ண பார்க்குறாங்க. டேய் உன்ன மாதிரி எங்கள் அப்பா 7.5 கோடி வந்தாலும் என் வளர்ச்சியவோ மக்கள் என் மேலே இருக்கிற வச்சிருக்கிற அன்போ உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. நான் சாதாரணமான கிள்ளுக்கீரை ஏதோ எறும்பு மாதிரி நசுக்கிட்டு போனான்னெல்லாம் நீங்கள் நினைக்காதீங்க. அது எல்லாத்துக்குமே தெரியும். வெட்ட வெட்ட தலைக்கிறவன்.
பாஜகவுல தன்னோட கட்சியை இணைச்ச சரத்குமாரையும் மன்சூர் அலிகான் கிண்டல் பண்ணியிருக்காரு.
நீங்கள் யாரை சொல்கிறீங்கன்னு தெரியுதப்பா, தெரியுதப்பா. கிளியை வளர்த்தி கிணத்துல பாலும் கிணத்துல தள்ளிட்டே நாட்டாம அப்படிங்கிறியா?
சரத்குமார் அவர்கள் ஒரு சக நடிகர், எனக்கு மூத்தவர். ஆமாம். அப்புறம் நடுராத்திரியில் ஏன் பொண்டாட்டி எழுப்பி கேட்கலன்னா சொல்லக்கூடாது, அது அவங்க பிரச்சனைப்பா. இப்போ நீங்கள் கேட்க வந்தது கேளுங்க. கொஞ்ச நேரம் சிரிக்கலான்னு சிரித்தேன்.
அதுதான் சார். அப்படி வந்து பேசியிருக்காங்க.
நாளைக்கு ஏன் கட்சியும் சொல்லுவீங்க.
அதை பத்தி உங்களுடைய கருத்து. இப்ப இன்னைக்கு நீங்களுமே ஒரு கட்சியை வந்து எதிர்த்து பேசுறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நாளைக்கு அந்த மாதிரி முடிவுகள் ஏதாவது எடுக்கப்படுமா? இல்ல இப்ப எடுத்திருக்கிறவங்கள பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை அப்பா, அதுக்கு நான் ஆரம்பிக்காமே அழைச்சிட்டு போயிடுவேன். என்ன ஏதோ இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். 10 பேர் பாருங்கள், எனக்கு பின்னாடி வர்றாங்க, குளிச்சு வந்துருச்சு, அவ்வளோ ஆர்வமாக இருக்காங்க.
தன்னோட வீட்டுக்கு அமலாக்கத்துறை ரெய்டு வந்தாலும் தான் கவலைப்பட மாட்டேன்னு மன்சூர் அலிகான் தெரிவிச்சாரு.
பாஜக கூட்டணியில நாங்க எத்தனை தொகுதிகள்ல கேட்டோம்னு என்னோட கூடயே இருக்கிறவங்களுக்கே தெரியாது, அப்புறம் எப்படி உங்களுக்கு தெரியும்னு செய்தியாளர்கள் சந்திப்புல கிண்டல் பண்ணியிருக்காரு தமிழ் மாநில காங்கிரஸோட தலைவர் ஜி.கே. வாசன். அது தொடர்பா அவர் என்ன சொன்னார்னு பார்க்கலாம்.
நான் என்ன கேட்டேன்னு எனக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கே தெரியாது, அப்புறம் எப்படி உங்களுக்கு தெரியும்? எல்லார்ட்டையும் நான் கருத்து மட்டும் கேட்டுக்கிட்டேன், அவ்வளோதான். எண்ணிக்கைகள் என்பதை விட இந்த தேர்தலிலே வெற்றி யூகம் எந்த விதத்திலே, எந்த வியூகத்தின் அடிப்படையிலே தேர்தலிலே வெற்றி அடைய வேண்டும். நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பிலே பாராளுமன்றத்திலே அனைத்து கூட்டணியைச் சேர்ந்த பிரதிநிதிகள் தங்களுடைய குரலை தமிழகத்திற்காகவும் தங்களுடைய தொகுதிக்காகவும் ஒலிக்க வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தின் அடிப்படையிலேயே பேச்சுவார்த்தை நடந்தது.
சின்னம் கிடைக்காம தவிச்சிட்டு இருக்கிற நாம் தமிழர் கட்சிக்கு புதிய சிக்கலை ஏற்படுத்துற விதமா 40 தொகுதிகள்ல கரும்பு விவசாயி சின்னத்துல போட்டியிடுறதா அறிவிச்சிருக்கு பாரதிய மக்கள் ஐக்கிய கட்சி. இருக்கிற பிரச்சனையில இது என்ன புது பிரச்சனைன்னு நாம் தமிழர் கட்சி கவலைப்படுற அளவுக்கு வெளியாகி இருக்கிற அந்த அறிவிப்பு பற்றி இப்ப பார்க்கலாம்.
கடந்த 2 தேர்தலா கரும்பு விவசாயி சின்னத்துல போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சி இந்த முறையும் சின்னம் தங்களுக்கு கிடைச்சிரும்னு ரொம்ப நம்பிக்கையா இருந்தாங்க. ஆனா அதை குலைக்கிற விதமா கர்நாடகாவை சேர்ந்த பாரதிய மக்கள் ஐக்கிய கட்சிக்கு கரும்பு விவசாயி சின்னத்தை ஒதுக்குச்சு தேர்தல் ஆணையம். முதல்ல விண்ணப்பிச்சதால அந்த கட்சிக்கு சின்னத்தை ஒதுக்குனதாகவும் விளக்கம் அளிச்சது. நீதிமன்றத்துல வழக்கு, தேர்தல் ஆணையத்துல மனுன்னு சின்னத்தை திருப்பி வாங்க போராடிக்கிட்டு இருக்கு நாம் தமிழர் கட்சி. அதே சமயம் தங்களுக்கு செருப்பு, சேஃப்டி பின் அப்படின்னு எந்த சின்னம் கொடுத்தாலும் ஜெயிப்போம்னு போறமிடமெல்லாம் சொல்லிக்கிட்டு வராரு சீமான். இப்போ புது சின்னத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிற நாம் தமிழர் கட்சி இதுவரைக்கும் கிடைக்காத சின்னத்தை மக்கள் கிட்ட பேசு பொருளா ஆக்குற விதமா சீமானுக்கான சின்னம் என்னன்னு பல இடங்கள்ல போஸ்டரை ஒட்டியிருக்காங்க.
இப்படி சின்ன விவகாரத்துல நாம் தமிழர் கட்சி ஒரு பக்கம் கலங்கி நிக்க, அந்த கலக்கத்தை மேலும் கலக்கிற விதமா தமிழ்நாட்டுல போட்டியிட போறதா அறிவிச்சிருக்கு பாரதிய மக்கள் ஐக்கிய கட்சி. இது தொடர்பா செய்தியாளர்களை சந்திச்ச அந்த கட்சியோட மாநில தலைவர் யோகி RK Jayakumar, நாங்க ஒரு தேசிய கட்சின்னு சொல்லியிருக்காரு.
யாரும் தூண்டுதலோடு இதை நாங்கள் நடத்தலை. தேர்தல் கமிஷனை நாங்கள் கேட்டோம், அந்த சின்னம் எங்களுக்கு ஒதுக்கியிருக்காங்க. நாங்கள் மாநில கட்சி கிடையாது, அகில இந்திய கட்சி. இன்றைக்கி எங்களுடைய கட்சி வந்து 13 மாநிலங்களில் இருக்கின்றது. அதன் அடிப்படையில் தேர்தல் ஆணையம் எங்களுக்கு வந்து ஒதுக்கி கொடுத்திருக்கிறார்கள் சின்னத்தை.
40 தொகுதிகளில் போட்டியிடுறதுக்கான வேட்பாளர் தேர்வு நடந்துட்டு வரதாவும் குறைந்தபட்சம் 10 இடங்கள்ல வெற்றி பெறுவோம்னும் இமாலய நம்பிக்கையோடு பேசினாரு RK Jayakumar.
40 வேட்பாளரை நாங்கள் கண்டுபிடிக்கவில்லை. எங்களுடைய கொள்கைகளையும் எங்களுடைய கோட்பாடுகளையும் எங்களுடைய சித்தாந்தங்கள் அடிப்படையில் எங்கள் மேலே நம்பிக்கை வைத்து தானாக வருகிறார்கள். அந்தந்த தொகுதியிலிருந்து நான் போட்டியிடணும்னு ஒரு தொகுதிக்கு 10 வேட்பாளர்கள் எங்கிட்ட வராங்க. அதில் நாங்கள் வந்து செலக்ட் பண்ணி பண்ணுறோம். தமிழகத்திலே 10 தொகுதிகள் வெற்றி வாய்ப்புள்ள தொகுதிகள் நாங்கள் வெற்றி பெறுவோம். அந்த தொகுதிகளை இனங்கண்டு நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். அதை தவிர்த்து மற்ற தொகுதிகளிலே நாங்கள் வந்து 2வது 3வது இடத்துக்கு வருவோம்.
கர்நாடகாவுல மட்டும் பாரதிய மக்கள் ஐக்கிய கட்சி இருந்ததால எப்படியாவது சின்னத்தை வாங்கிடலாம்னு நாம் தமிழர் கட்சி நம்பிக்கையோட இருந்த நிலையில இப்போ அந்த கட்சி தமிழ்நாட்டுல போட்டியிட போறதா அறிவிச்சிருக்கு. இதனால வர தேர்தல்ல விவசாயி சின்னம் நாம் தமிழர் கட்சிக்கு கிடைக்கிறதுல சிக்கல் அதிகரிச்சிருக்கு.
அதிமுக தலைமையில அமைக்க முயற்சிக்கிற கூட்டணியில தொடர்ச்சியா இழுபறி நீடிக்கிறதால தமிழ் மக்களுடன் கூட்டணி அமைச்சு இருக்கோம்னு பேசியிருக்காரு அந்த கட்சியோட பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. கூட்டணி தொடர்பா அவர் தெரிவிச்ச கருத்துக்களை இப்ப பார்க்கலாம்.
என்னதான் பாஜகவோட கூட்டணிய நாங்க முறிச்சுக்கிட்டோம்னு மேடைக்கு மேடை அதிமுக தலைவருங்க பேசினாலும் அவங்க எதிர்பார்த்தபடி ஒரு வலுவான கூட்டணி அமையல. புரட்சி பாரதம், SDPI போன்ற சிறிய கட்சிகளோட மட்டும் கூட்டணி உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. இந்திய ஜனநாயக புலிகள் கட்சியோட தலைவர் மன்சூர் அலிகானுக்கு அதிமுகவினரே பேச்சுவார்த்தைக்கான அழைப்பை விடுத்து அவர் கூட பேச்சுவார்த்தையும் நடந்திருக்கு. இந்த நிலையில சென்னை எழும்பூர்ல அதிமுக சார்பா நடந்த ரமலான் இஃப்தார் நோன்பு திறப்பு விழாவுக்கு அப்புறம் செய்தியாளருங்க கிட்ட பேசின அக்கட்சியோட பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூட்டணி தொடர்பா தேமுதிக கூட பேச்சுவார்த்தை நடத்திட்டு வரதாவும் பாமக கூட எந்த பேச்சுவார்த்தையும் இதுவரைக்கும் நடத்தலன்னு தெரிவிச்சாரு.
பாரதிய ஜனதா கூட்டணி, பாரதிய ஜனதா கூட்டணி இல்லை, பாரதிய ஜனதா ஓட பாமக பேசிகிட்டு இருக்குது. இப்படியெல்லாம் நீங்களாக கற்பனை பண்ணி ஏசியுமா உங்கள் ஊடகத்திலையும் பத்திரிகையிலும் போடுவதற்கு நாங்கள் பொறுப்பல்ல. நாங்கள் கூட்டணி பேசுகின்ற பொழுது உங்களை எல்லாம் அழைப்போம், தெரிவிப்போம்.
இன்னும் பேச்சுவார்த்தையில இருக்காங்களா சார்?
பாமகவும் தேமுதிகவும் இன்னும் பேச்சுவார்த்தையில இருக்காங்க.
அதுதான் நான் தான் சொல்றேன், தேமுதிகவோடு நாங்கள் பேச்சுவார்த்தையில் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறோம், அதில் எந்த மாற்றம் கிடையாது. பாமகவோடு நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துகின்ற சூழ்நிலை ஏற்படுகின்ற பொழுது உங்களை அழைத்து நிச்சயமாக அதை தெரிவிப்போம்.
மன்சூர் அலிகான் அவர்கள் அதிமுக அலுவலகத்துல வந்து பேச்சுவார்த்தை நடத்தினாரு. அதை பத்தி
அவர் எங்களுக்கு ஆதரவு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. அவரும் மட்டும் இல்லை, பல சிறிய சிறிய கட்சிகளெல்லாம் மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடாளுமன்ற வேட்பாளரை போட்டியிட அதிமுக கட்சியுடைய வேட்பாளர், கூட்டணி கட்சி வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும். பல சிறிய கட்சிகள் எங்களுக்கு வந்து ஆதரவு கொடுத்துருக்காங்க.
அவர் ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. அதுல அதிமுக அழைப்பின் பேர்ல தான் நாங்க பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்றத சொல்லியிருக்காரு.
சார், நாங்கள் எல்லாத்துக்கும் வருஷம் வருஷம் அழைப்பிடுறோம், அதில் அவரும் அதை ஏற்று வந்திருக்காரு, அவ்வளோதான்.
அதிமுக அதாவது இல்ல நேத்து அவருடைய கட்சி ஆரம்பிச்சு ஒரு மாசம் கூட ஆகல.
சார், ஆகுதே இல்லையாங்கிறது நான் எங்களுக்கு சார், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணால் தப்பு இல்லையே.
அவருடைய சின்ன கட்சி
எல்லாமே வெற்றி பெறுவதுக்கு தானே அந்த நம்ம கூட்டணி கட்சிகள்லாம் ஆதரவு கொடுக்குது. அந்த அடிப்படையில் எங்களுடைய வெற்றி வாய்ப்புக்கு அவரும் உதவுறன்னு சொல்கிறாரு. அதில் என்ன தவறு இருக்குது?
இடம் பெறுவாரா சார் அதிமுக கூட்டணியில?
இடம்பெறுங்கிறது வேறங்க, ஆதரவு தான் தெரிவிக்கிறாரு.
அதிமுக.
நிறைய சிறு சிறு கட்சிகள் நிறைய ஆதரவு கொடுக்குது, அதுலேயும் அவர் ஒருவர்.
முன்னதா நிகழ்ச்சியில பேசின எடப்பாடி பழனிசாமி தாங்கள் பலமான கூட்டணிய அமைச்சிருக்கிறதாகவும் தமிழ் மக்களோட அந்த கூட்டணி இருக்கிறதாவும் தெரிவிச்சாரு.
நம்மோடு தான் தமிழக மக்களும் இருக்கின்றார்கள். அதன் பிற்கு பாத்திரமான சிறுபான்மை மக்கள் நீங்களும் எங்களோடு இருக்கின்றீர்கள். பலமான கூட்டணி என்று சிலர் மாதிரி சொல்லுகிறார்கள். நாங்களும் பலமான கூட்டணி அமைத்திருக்கின்றோம். தமிழ் மக்களோடு கூட்டணி வைத்திருக்கின்றோம். இந்த கூட்டணியை விட வேறு எது பலமான கூட்டணி? தமிழ் மக்களோடு கூட்டணி வைத்திருக்கின்றோம். இந்த கூட்டணியை விட வேறு எது பலமான கூட்டணி? நாடாளுமன்ற தேர்தலில் அது தெரியத்தான் போகிறது.
பாமக, தேமுதிக போன்ற கட்சிங்க அதிமுகவுக்கு வருமா இல்லையா? ஏற்கனவே பல குழப்பங்கள்ல இருக்கிற அதிமுக தலைவருங்க எப்படியாவது அதிமுக கூட்டணிய பலம் வாய்ந்த கூட்டணியா மாத்துவோன்னு முடிவு பண்ணி மன்சூர் அலிகானோட இந்திய ஜனநாயக புலிகள் கட்சிக்கு அழைப்பு விடுத்திருந்தாங்க. அதிமுகவோட அழைப்பை ஏத்துக்கிட்டு போய் மன்சூர் அலிகானும் பேச்சுவார்த்தை நடத்தினாரு. பேச்சுவார்த்தையில தங்களோட கட்சிக்கு ஒரு தொகுதி ஒதுக்க மன்சூர் கோரியதா தகவல் வெளியானது. இந்த நிலையில பேச்சுவார்த்தை தொடர்பா அறிக்கை வெளியிட்ட மன்சூர் அலிகான் இதுவரை பேச்சுவார்த்தையில உடன்பாடு எட்டலன்னும் பேச்சுவார்த்தை தொடரும்னு குறிப்பிட்டாரு. அதிமுக தவிர வேறு ஒரு பெரிய கட்சியும் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திட்டு வர்றதாகவும் சொல்லி இருக்காரு மன்சூர். அதிமுக கூட்டணி ஏற்கனவே இழுபறியில போயிட்டு இருக்கு. பேச்சுவார்த்தைக்கு வந்த மன்சூர் அலிகான் கூடமும் இன்னொரு பெரிய கட்சி பேசிட்டு இருக்கிறதால அவரு கூட்டணிக்கு வரமாட்டாரோன்னு அதிமுகவினர் குழப்பத்துல இருக்காங்க.
வெயில் ஆரம்பிச்சிருச்சு, சித்திர திருவிழா வரப்போகுதுன்னு இன்னும் தேர்தல் அறிவிக்காம தள்ளிட்டே போறதுன்னு சொல்லி எங்கேயோ தவறது நடக்குதுன்னு கேட்டிருக்காரு அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுக்கு என்னென்ன தெரிஞ்சுக்கணுமோ பிரதமர் மோடியை சொல்ல சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காரு.
சில பத்திரிகைகளில் சில டிவிகளில் வந்து கருத்து கணிப்புன்ற முறையில் போடுறாங்க. தேர்தலே இன்னும் அறிவிக்கலை, ஆணையம் இன்னும் கூட தேர்தல் ஆணையமே அமைக்கலை, தேர்தல் ஆணையரே அமைக்கலை, தேர்தல் ஆணையரே அமைக்காம அவர் நியமிக்கலை. என்ன சொல்கிறீங்க? என்னங்க?
ஆமாங்கண்ணா, ஆமாங்கண்ணா.
ஆ ஆமாம் ஆமாங்க.
ரெண்டு பேரும் போடணும்ண்ணே. இன்னும் ரெண்டு பேர் போடணும்ண்ணே.
இன்னும் தேர்தல் 2 பேர் போடணும். இன்னும் தேர்தல் ஆணையரே நியமிக்கலை, அதுக்குள்ளே ஒரு கருத்து கணிப்பா? என்னங்க அது? நாட்டில் இதை காட்டில் ஒரு கொடுவை எப்படியெல்லாம் மக்களை ஏமாற்றுறான்.
சார் சார் அதைத்தான் கேட்குறோம்
மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப விவரமானவங்க, வச்சு செய்வாங்க.
சார்.
ஆ
அதைத்தான் சார், அவங்க தேர்தல் ஆணையரே மாத்திட்டாங்க. எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ற பிஸில
போயிட்டு யாரா பிப்ரவரியிலே தேர்தலாக அறிவிச்சிருப்பாங்க.
ரிசைன் பண்றாரு அவரு சார். அவர்
இனி நமக்கு வெயில் காலம் வேறு, தமிழ்நாட்டுக்கு வெயில் காலம், சித்திரை திருவிழா வேறு வருது, இப்படி பல்வேறு திருவிழா காலம் வருது. இதெல்லாம் பார்க்காம தேர்தல் இன்னைக்கு வேணுன்றே தள்ளி கொண்டுக்கிட்டே போகிறாங்கனால எங்கேயோ ஒரு லாக்கு இருக்குல்ல.
இல்ல என்ன லாக்கு?
என்ன நம்ம சாலமன் பார்ப்பேன், எங்கேயோ தவறு இருக்கு, அது அவங்களுக்கே தெரியுது. ஆனால் யாருக்கு தெரியுமோ தெரியாது, அவங்க தெரியல. இது 10ஓட 11 மோடிஜி வர்றது. எத்தனை தடவை வந்தாலும் தமிழ்நாட்டுக்காரன் மாற்ற முடியுமாப்பா? என்ன சொல்கிறீங்க? சிஎஸ்டி குறைப்ப என்ன தமிழ்நாட்டுக்கு வந்து நான் கேட்குறேன், நம்ம பாரத பிரதமர் என்ன செஞ்சுருக்காரு? என்னென்ன காரியங்கள் செஞ்சோம்னு சொல்ல சொல்லுங்கள். என்னென்ன திட்டங்கள் தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருக்கோம் எங்கள் காலத்தில், இல்லை விலைவாசியை கட்டுப்படுத்தியிருக்கோம் சொல்ல சொல்லுங்கள். எதுவுமே இல்லைங்க. சும்மா மோடிஜி வந்து அழகாக பேசுகிறாரு, அப்பப்போ எங்கள் தலைவரை பற்றி போடுறாரு. எங்கள் அம்மா எங்கள் தலைவர், அவங்க இருக்க தமிழ்நாட்டுடைய தலைவர் திமுக பாரதிய ஜனதாவுடைய தலைவர் எங்கள் அம்மாவை இழிவாக பேசுகிறார். அவங்க சம்சார காட்டிலையும் 100 மடங்கு அவங்க சம்சாரம் பெரியவங்களாம், அவங்க அம்மா 1000 மடங்கு. அதை போய் அவர் காதில் சொல்ல சொல்லுங்கள். முதல்ல மோடிஜியை வந்து அண்ணாமலையிட சொல்ல சொல்லுங்கள்.
மக்களவைத் தேர்தல்ல கடந்த முறை காங்கிரஸ் கட்சி போட்டியிட்ட ஒரு சில தொகுதிகள் மாற வாய்ப்பு இருக்கிறதா தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவிச்சிருக்காரு. எந்தெந்த தொகுதிகள்ல போட்டி என்பதை ஒரு சில நாட்கள்ல முடிவு செய்வோம்னு அவர் சொல்லியிருக்காரு. அது பத்தி இப்ப பார்க்கலாம்.
அகில இந்திய தலைவர்கள்லாம் அந்தந்த மாநிலங்களில் தேர்தல் பணிகளில் இருக்காங்க. அது முடிஞ்ச பேர் 1 or 2 days என்னைக்கு நாளைக்கும் நாங்கள் ஏற்கனவே போட்டியிட்டு இருக்கோம்ல, அந்தந்த இடங்களை தான் போட்டியிடுவோம். 1, 2 மாற்ற வேண்டும் என்றால் அகில இந்திய தலைமை முடிவு செய்யும். இல்லை, எங்களை பொறுத்த வரைக்கும் மதிமுகவும் அந்த வேட்பாளர் எங்களுடைய வேட்பாளர், காங்கிரஸ் வேட்பாளர் அவருடைய வேட்பாளர். நாங்கள் 40 தொகுதியும் பாண்டிச்சேரி உட்பட எல்லோருமே எங்களுடைய வேட்பாளர்கள் தான். எங்களுக்குள்ளே ஒரு பிரச்சனையும் கிடையாது. நாங்கள் சுமூகமாக பேசி தீர்த்து கொள்வோம்.
மகளிர் உரிமை தொகை தொடர்பா குஷ்பு தெரிவிச்ச கருத்து சர்ச்சைக்குள்ளாகி இருக்கிற நிலையில அவர் ஏன் அப்படி சொன்னாருன்னு தெரியுமான்னு மழுப்பலா ஒரு விளக்கம் கொடுத்திருக்காங்க காங்கிரஸ் கட்சியில் இருந்து சமீபத்துல விலகி பாஜகவுல சேர்ந்த விஜயதரணி. அப்போ நீங்க குஷ்பு கருத்தை ஆதரிக்கிறீங்களா அப்படின்னு செய்தியாளர்கள் கேட்டதுக்கு, இல்ல நான் குஷ்பு பேசின வீடியோவை பார்க்கவே இல்லைன்னு பின்வாங்கியும் இருக்காங்க.
மாநில அரசு தரக்கூடியது எதுவாக இருந்தாலும் அது பெண்களுக்கு போய் சேரட்டும், அதில் மாற்று கருத்து இல்லை. அதில் கூட நிறைய பேருக்கு கிடைக்கிறது இல்லை. அந்த உரிமை தொகையில் கூட நிறைய பாரபட்சம் இருக்குது. அதை தான் குஷ்பு அவர்கள் குறிப்பிட்டு சொல்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என்னால் அதுதான் விளக்கம் சொல்ல முடியும். அதில் பாரபட்சம் இருக்கிறது. நியாயமான பெண்களுக்கு போய் சேர்றதில்லை உரிமை தொகை, கரெக்டான ஆட்களை கண்டறியல. அது அவங்களோட கருத்து. என்னை பொறுத்தவரை சரி, அது ஓகே. அவங்க தனிப்பட்ட கருத்தை அவங்க சொல்லியிருக்காங்க. ஒருத்தர் வாங்குறத அவங்க அப்படி குறிப்பிட்டு, நான் அவங்கள கேட்டால் தான் எனக்கு தெரியும் அவங்க என்ன கான்டெக்ஸ்டில் பேசுனாங்கன்னு. நான் அப்படி விமர்சனம் நான் இன்னும் பார்க்கவே இல்லை அந்த பைட்டை. நான் அந்த விமர்சனத்தை என்னன்னு பார்க்காம உங்கள்கிட்ட நான் பதில் சொன்னால் நல்லா இருக்காது.
சமத்துவ மக்கள் கட்சியை பாஜக கூட இணைக்கிறது தொடர்பா மனைவி கிட்ட கேட்டது தொடர்பா எழுந்த விமர்சனத்திற்கு பதிலளிச்சிருக்காரு சரத்குமார். அது என்னன்னு இப்ப பார்க்கலாம்.
தன்னை முதலமைச்சராக பார்க்க மாமியார் ஆசைப்பட்டாங்கன்னு சொன்ன மாதிரி சமத்துவ மக்கள் கட்சிய பாஜக கூட இணைக்க போறதா நள்ளிரவுல தூங்கிக்கிட்டு இருந்த மனைவியை எழுப்பி அவங்க கருத்து கேட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணதா சொல்லி மீண்டும் இணையத்துல வைரலாகி இருக்காரு பாஜகவுல இணைத்து கொண்ட சமத்துவ மக்கள் கட்சியின் தலைவராக இருந்த சரத்குமார். இது தொடர்பா பல மீம்ஸ் வெளிவந்துகிட்டு இருக்கிற நிலையில செய்தியாளர்களை சந்திச்ச சரத்குமார் ஒரு முடிவெடுத்தா மனைவி கிட்ட கேட்காம யார்கிட்ட கேக்குறதுன்னு ரொம்ப கோவமா கேள்வி எழுப்பியிருக்காரு.
ஒரு ஆக்கப்பூர்வமான அறிவுபூர்வமான விமர்சனம் தான் பதில் சொல்லிட்டு இருக்கலாம். அதாவது ஒரே ஒன்று தான், ஒரு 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 பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்ன்ற மாதிரி ஒரு ஒரு கருத்து ஒன்று வந்து பதிவு பண்ணி வைரலாக ஆக்கணும்னு ஆசையோடு பண்ணிட்டு இருக்காங்க. அதை வந்து என்னை பொறுத்தவரைக்கும் யாரை பற்றியும் நான் தரக்குறைவாக பேசியதும் இல்லை, பேசுகின்ற ஒரு அரசியல்வாதியும் நான் அல்ல. அதாவது இரவு வந்து இவர் வந்து தூக்கம் வரலையா, எந்திரிச்சு மனைவி கிட்ட கருத்து கேட்டான்னு கேட்பேன். மனைவி கிட்ட கேட்க வேறு யார்கிட்ட கேட்பாங்க? நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் வந்து ஒரு கருத்தா? இதெல்லாம் வந்து அந்த கருத்துக்கெல்லாம் நான் வந்து செவி சாய்க்கும் கூட என்ன வேணால் நீங்கள் சொல்லிக்கலாம். ஏன்னா இன்றைக்கி வந்து மறைந்திருந்து தாக்குகின்ற பழக்கத்தை வைத்துக் கொண்டு நேரில் வந்து தாக்கி முயற்சி செய்தால் அது சிறப்பாக இருக்கும் நான் சொல்கிறேன்.
பாஜகவுல இணைஞ்சதுக்கு எதிர்ப்பு எழுந்தது தொடர்பா பேசின அவரு ஒரே ஒருத்தர் மட்டும்தாங்க எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காருன்னு சொன்னாரு.
நம்ம ஒரே ஒருத்தர் சொன்னார், மறுபடியும் அந்த திருப்பி அந்த வீடியோ வந்திருக்குமா பார்த்துருப்பீங்களே, தெரியாமல் சொல்லிட்டேன், நான் காலதாமதம் வந்ததுனால் ஏதோ பத்திரிகை இந்த மாதிரி நீட்டிட்டாங்க, நான் பதில் சொல்லிட்டு ஏதோ போயிட்டேன்னு சொன்னார். சில சமயம் சில தவறுகள் செய்வார்கள், அவருக்கு அறியாமல் செய்த தவறை உணர்ந்து அவரே வந்து மன்னிப்பு கேட்டார்ல, அப்புறம் என்ன இருக்குது? அது வந்து முக்கியமான செய்தி கிடையாதுங்க. என்னை பொறுத்தவரை நம்ம வந்து மூன்றாவது முறை பாரத பிரதமராக நாட்டின் வளர்ச்சிக்காக அந்த பயணத்தில் ஈடுபடுத்தி கொண்டிருக்கோம். இதுக்கெல்லாம் பதில் சொல்கிற தேவை எனக்கு கிடையாது, அவசியமும் கிடையாது, நேரத்தை வீணடிக்க எனக்கு கிடையாது.
ஒரே ஒருத்தர் தான் எதிர்த்தாருன்னு சரத்குமார் சொன்னாலும் அதெல்லாம் இல்ல, நாங்களும் எதிர்க்கிறோம்னு மேலும் சில சமத்துவ மக்கள் கட்சி நிர்வாகிங்க வேறு கட்சிக்கு மாறிட்டு வராங்க. புதுக்கோட்டையில மாவட்ட செயலாளராயிருந்த முகமது கனி தமிழக வாழ்வுரிமை கட்சியில இணைஞ்சிருக்காரு. இதே போல தேனி மாவட்ட சமக நிர்வாகிகளும் அதிமுகவுல இணைஞ்சிருக்காங்க.
நாடாளுமன்ற தேர்தல்ல ஒரு தொகுதியை ஒதுக்கணும்னு திமுக கிட்ட வலியுறுத்தணும். ஆனா இப்போ எங்க இலக்கு இந்தியா கூட்டணியோட வெற்றி தான், அதுக்காக மனிதநேய மக்கள் கட்சியோட தொண்டரங்க உழைப்பாங்கன்னு சொல்லியிருக்காரு அந்த கட்சியோட தலைவர் ஜவாஹிருல்லா. அவர் சொன்ன கருத்துக்களை இப்ப பார்க்கலாம்.
நாங்கள் வலிமையாக வலியுறுத்தலாம்லாம் சொல்ல முடியாது. நாங்கள் மிகுந்த வலியோடு வலிமையாக திமுக கூட்டணியில் எங்களுக்கு இடம் ஒதுக்க வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வந்திருக்கின்றோம். அதை மீண்டும் இந்த செயற்குழு வலியுறுத்தி இருக்கிறது. திமுக தலைவர் அவர்கள் இதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் குறைந்தது அடுத்த ஆண்டு நடைபெறக்கூடிய மாநிலங்களவை தேர்தலில் எங்களுக்கு ஒரு இடம் ஒதுக்க வேண்டும் என்று தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்துகிறோம். அதே நேரத்தில் எங்களை பொறுத்த வரைக்கும், மனிதநேய மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும், நாங்கள் கட்சியை தாண்டி முஸ்லீம் சமூகத்தை தாண்டி நாட்டு நலனை மிக முக்கியமாக கருதக்கூடியவர்களாக இருக்கிறோம். எனவே இந்தியா கூட்டணியினுடைய வெற்றி எந்த வகையிலும் தமிழ்நாட்டில் அதற்கு ஒரு பங்கம் வந்துவிடக்கூடாது என்பது எங்களுடைய உளமார்ந்த எண்ணமாக, முனைப்பாக இருக்கின்றது. அந்த வகையிலே தான் நாங்கள் வலியுறுத்துகிறோம். இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்பதே எங்களுடைய முதல் இலக்கு.
தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கிடுச்சு. இனி வர நாட்களை நடக்கிற அரசியல் சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க தேர்தல் திருவிழா நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க. நன்றி, வணக்கம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.